சொன்னாரு.
ஆமாங்க, அது கை காலெல்லாம் கட்டு போட்டு இப்பதான் வீட்ல தான் படுத்திருக்கேன்.
என்னாச்சு? அப்படியா? நான் உங்கள் ஏரியா பக்கத்தில் தான் இருக்கேன். நான் உங்களை பார்க்கறதுக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன்.
என்னது? ஹலோ.
என்னாச்சு?
ம், ரெண்டு பேரும் பைக்ல ஒன்னா போறப்போ சேர்ந்து விழுந்துட்டோம்.
அதெப்படி உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி அடி படும்?
நாங்க ரெண்டு பேரும்
நாங்க ரெண்டு பேரும் ஒரே சைடுல விழுந்துட்டோம்.
ஒரே சைடுல விழுந்துட்டோம்.
அடி பலம்தான் போல.
ம்
ம்.
சரி, நீங்கள் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ரெஸ்ட் எடுங்க நிக்கலாம். நான் மேனேஜர்கிட்ட பேசிக்கிறேன். ஆ மஹிமா, நீங்களும் பார்த்துக்கோங்க.
ம்
Okay, bye.
Thank you so much.
okay, thanks.
ரெண்டு வாரம் லீவ் எனக்கு. சரி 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 விடுங்க.
பைத்தியக்காரி, வலிக்குதுடி.
சாரிங்க, ஒரிஜினல்னு மறந்து மறந்து போயிடுறேன்.
உனக்கு ரெண்டு வாரம் லீவ் இல்ல, ரெண்டு வாரம் என்ன பாத்துக்கிற வேலை இருக்கு, மறந்துடாத.
எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
Wow,
ஆமா, லேப்டாப்ல என்னங்க மும்மரமா தேடிட்டு இருக்கீங்க?
the best places in the world பாத்துட்டு இருக்கேன்.
எதுக்கு அங்கேயும் போய் விழுந்துட்டு வரதுக்கா?
நக்கல் தான் நிக்கலாம் உனக்கு. ஏன் நான்லாம் வேர்ல்ட் ட்ரிப் போக கூடாதா?
வேர்ல்ட் டூர் போற மூஞ்சிய பாரு. பக்கத்து தெருல இருக்கிற கடைக்கு போய் எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வர தெரியல, இதுல வேர்ல்ட் டூர் போறாங்களாமா. வேர்ல்ட் டூர்
வெளி உலகத்தை போய் பார்க்காதவங்களுக்கு இத பத்தி என்ன தெரிய போகுது?
யாரு எனக்கு தெரியாதா? வெளி உலகத்தை விட விவரமா இருந்தா அதுவே போதும் மகிமா.
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப விவரம் தான். தனியா தெரு தெருவா வீடு தேடி அலைஞ்சு புடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நீங்க தான் விவரமா ரூம் ஷேரிங்க்கு வந்துட்டீங்களே, நீங்க ரொம்ப விவரம் தாங்க.
என்ன சும்மா வீடு வீடுன்னு, எனக்கெல்லாம் ஆயிரம் வீடு கிடைக்கும். எலுமிச்சம்பழம் வாங்க தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. நான்சென்ஸ்.
நிக்கிலா, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, வாய் உடைச்சிடுவேன்.
எங்க உடைங்க பாப்போம்.
ஏய், தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
யாருங்க நீங்க?
யார் இவங்க?
தெரியலையே.
ஹலோ,
என்னங்க, வீடு நல்லா பெருசா இருக்குங்க. ஹாலு நம்ம பழைய வீட்ல ரெண்டு பெட்ரூம் சேர்த்தா எவ்வளவு பெருசு இருக்கும், அவ்வளோ பெருசு இருக்குங்க. ஆ, சோஃபாவா? சோஃபா இருக்கே.
ஏங்க
என்னங்க போயிட்டே இருக்காங்க?
தெரியலையே.
ஏங்க, சோஃபா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ம் ஆ, நான் போய் கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். நீங்க லைன்லயே இருங்க.
ஏய், யாரு இவங்க?
என்னங்க இவங்க பாட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க? போங்க போங்க போங்க.
ம் ம். ஏங்க, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் தான் எதுவுமே இல்லை, ஆனால் கிச்சனில் எல்லாமே இருக்கு. மாடியில் போயிட்டு ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஏங்க ஏங்க யாருங்க நீங்க? கேட்க கேட்க சொல்லாம போயிட்டு
இருங்க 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 இருங்க. எப்படியும் கீழே தான் வருவாங்க. அப்ப யாருன்னு கேட்போம்.
யாராடி இருக்கும் இவங்க?
என் சித்தி. எனக்கு மட்டும் என்ன தெரியும்? வந்து கேட்டாதான் தெரியும். வெயிட் பண்ணுவோம்.
இவங்க பாட்டு இஷ்டத்துக்கு எங்கெங்க போயிட்டு இருக்காங்க. ஓ, இருக்கிற தலைவலி பத்தாதுன்னு இது ஒண்ணு.
ஏங்க ரூம் நல்லா பெருசா இருக்குங்க. ஏசி போட்டு வச்சிருக்காங்க. கிங் சைஸ் பெட்டெல்லாம் இருக்கு. ஐயோ, நான் இன்னொரு ரூம் எப்படி இருக்குன்னு போய் பாக்குறேன். அப்படியே லைன்ல இருங்க. நான் கேட்டேன்ல வீட்டுக்குள்ளேயே படி வச்சு வீடு வேணும்னு, அந்த மாதிரி வீடுங்க. வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்கு, ஒரு கிச்சன் இருக்கு. ஆ, அந்த பெரிய பெட்ரூம் இருக்குல்ல, அதை நம்ம சின்ன பையனுக்கு கொடுத்துடலாங்க.
ம், யார் நீங்க?
என்னையா?
உங்களை தாங்க கேக்குறோம். யாருங்க நீங்க?
ஓ, நீங்க தான் இந்த வீட்டோட எக்ஸா?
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 அட ஆமாம்மா, நீங்க தான் பழைய ஹவுஸ்மேட்ஸான்னு கேட்டேன்.
ஹலோ, நாங்க ஒன்றும் பழைய ஹவுஸ்மேட்ஸ் கிடையாது. இப்பயும் இங்க தான் தங்கியிருக்கோம்.
என்னம்மா இந்த பொண்ணு சின்ன புள்ள தானம்மா, விவரம் இல்லாம பேசுது.
என்னங்க அவங்களும் உங்களுக்கு விவரம் இல்லைன்றாங்க.
செம்ம டென்ஷன்ல இருக்கும், கடுப்பேத்தாத.
சரி சரி ஓகே.
யாருங்க நீங்க? அத முதல்ல சொல்லுங்க.
நான் தான் இந்த வீட்டை வாங்க போற புது ஹவுஸ் ஓனர். ஆமா, உங்க பழைய ஹவுஸ் ஓனர் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலையா?
சொல்லல, நானே ஓனர்கிட்ட கேக்குறேன்.
ஆமா, எப்ப வரீங்க?
ஆ, நீங்க காலி பண்ணதும் நாங்க வந்துருவோம்.
அப்படியா? இது ரொம்ப நல்லா இருக்கு. எங்க எடுத்தீங்க?
உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ
எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கடை இருக்கு, நீ வா, நான் உனக்கு டிஸ்கவுண்ட் எடுத்து தரேன்.
okay, thank you so much.
ம் ம்
நான் என்னன்னு கேக்குறேன், டென்ஷன் பார்ட்டி கொஞ்சம்.
ஹலோ, ஓனர் இங்க
வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
ஆ மகிமா, நான் வீட்டுக்கு வேற ஆள் பார்த்துட்டேன், நீங்கள் காலி பண்ணுறங்க.
என்ன ஓனர், ஏன் திடீர்னு? நாங்க கரெக்டா தானே வாடகைலாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதெல்லாம் கரெக்டு தாம்மா. பக்கத்தில் எல்லாரும் ஃபேமிலியாக இருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் பேச்சுலரு. அதான் இந்த வீட்டையும் ஃபேமிலிக்கே கொடுத்துடலான்னு.
ஓனர், இவ்வளோ நாளா நாங்க இங்கே தான் இருக்கோம். எந்த பிரச்சனை கூட பண்ணதே கிடையாது. என்ன ஓனர் திடீர்னு இப்படி சொன்னா நாங்க எங்க போவோம், என்ன பண்ணுவோம்?
அட என்னம்மா நீ வேற விவரம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. ரெண்டு நாள் டைம் தரேன், வீடை காலி பண்ணுறமா.
சரிங்க ஓனர்.
சரி, எப்ப வீட்டை காலி பண்ண போறீங்க?
ஏய், இவங்கள வீட்ல இருந்து வெளியே போக சொல்றீ, இல்லைன்னா வர கோவத்துக்கு மண்டை அடிச்சு உடச்சிட்டு போறேன்.
ஆ, என்னம்மா நீ எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்க, இது பார்க்க சைனா பொம்மை மாதிரி இருந்துட்டு இவ்வளோ கோவப்படுது.
சரிம்மா, கோச்சுக்காதீங்கம்மா. நீங்க வாங்க,
இதுக்கு தான் ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
போங்க போங்க, போயிட்டு வாங்க.
வாயை பாரு வாயே, உனக்காக தான் சும்மா விட்டுட்டு போறேன்.
பத்திரம்.
எனக்கா விவரம் இல்ல, இன்னைக்கே ஒரு வீடை பிடிக்கிறேன்டா.
என்ன ஆச்சுங்க? என்ன சொன்னார் அவரு?
ஹவுஸ் ஓனர் பைபிள நம்மள வீடை காலி பண்ண சொல்றான்.
அவ்வளவுதானே, பண்ணிட்டா போச்சு.
பண்ணிட்டா போச்சா?
ஆமா, இந்த வீடு இல்லைன்னா வேற வீடு கிடைக்காதா என்ன?
கிடைக்காதுடி, கிடைக்கவே கிடைக்காது.
எங்க எங்க ஊர்ல எல்லாம் ஏகப்பட்ட வீடு இருக்குங்க. அந்த மாதிரி சென்னையில ஒரு வீடு கூட கிடைக்காம போயிட போகுது.
நிக்கிலா, அது உங்க ஊரு. இந்த ஊரை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்க, தேடி பார்த்தாதான் தெரியும்.
அதெல்லாம் தேடிக்கலாங்க. வாங்க வாங்க, புது வீடு பார்க்க போறோம்.
பைத்தியம்.